இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா பிரபலமான கூத்து கலைஞர் தாமரை செல்வி தற்பொழுது புது கார் ஒன்று வாங்கி இருக்கிறது சமூக வலைதளங்கள்ல தகவல்கள் வெளியாகியிருக்கு. தெருக்கூத்து கலைஞரான தாமரை செல்வி பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா பட்டி தொட்டி எங்கும் பிரபலம் அடைஞ்சிருக்காங்க. கடந்த பிக் பாஸ் தமிழ் சீசன் அஞ்சு நிகழ்ச்சியில கலந்துகிட்ட இவங்களுக்கு அவ்வப்பொழுது ரசிகர்கள் பட்டாளமே உருவாகியிருக்கு. இதை தொடர்ந்து பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர சின்ன மருமகள் சீரியல்ல ஹீரோயினோட அம்மாவா நடிச்சிட்டு வராங்க. அத்தோட தாமரை செல்வி நடிப்பை தாண்டி யூடியூப் சேனல் ஒன்றையும் நடத்திட்டு வராங்க. அதுல சமையல் வீடியோ உள்ளிட்ட பல விஷயங்களை பகிர்ந்துகிட்டு வராங்க. தாமரை செல்வி பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறின அப்புறம் அவங்களுடைய பெற்றோர் தங்குறதுக்கு சரியான வீடு கூட இல்லாம கஷ்டப்பட்டுட்டு வந்தாங்க. இந்த நிலையில கடந்த வருடம் தாமரை புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செஞ்சிருந்தாங்க. இதன் பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் சமூக வலைதளங்கள்ல வைரலாக இருந்தது. இதை தொடர்ந்து திரும்பவும் தாமரையோட வளர்ச்சியை வெளிப்படுத்துற விதமா ஒரு புதிய காரை வாங்கியிருக்காங்க. இவங்க வாங்கியிருக்கிற காரோட விலை சுமார் ஏழுல இருந்து எட்டு லட்சம் வரைக்கும் இருக்கும்னு சொல்லப்படுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.